மத்த நேரத்துல வேலை செய்யறோமோ இல்லையோ, இந்த தேர்தல் நேரம் தேர்தல் பக்கத்துல வருதுன்னா மட்டும் எந்த அளவுக்கு களத்துல இறங்கி என்ன மாதிரியான வேலைகள் செய்யணும், எந்த மாதிரியான விளம்பரங்கள் பண்ணா மக்களை ஈஸியா ரீச் பண்ண முடியும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா நம்ம திராவிட மாடல் அரசு கிட்ட இருந்து தான் கத்துக்க முடியும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
வணக்கம் and welcome to the show day to day with me D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? முருகனின் அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடுன்னு சொல்லப்படுற திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு குடமுழுக்கு விழா ஆரம்பமாயிருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் சிறப்பு தரிசனம் ரத்து அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறை அமைச்சரான திரு சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு நிறைய ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்பீச்சை கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
திராவிட மாடல் ஆட்சி எல்லாம் வல்ல எங்கள் உயிரினும் மேலான தமிழக முதல்வர் ஆட்சியில்தான் இப்படிப்பட்ட குடமுழுக்குகள் சிறப்போடு, அதுவும் தமிழ்க்கடவுள் முருகனுக்கு, முருகப்பெருமானுக்கு அறம் சார்ந்த திருப்பணிதான் இறைப்பணி என்பதை எடுத்து கூறுகின்ற வகையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகளுக்கிடையே அவரவர்கள் விரும்புகின்ற அவரவர்கள் இஷ்ட தெய்வங்களை பிரேயர் செய்கின்ற அமைதியோடு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த குடமுழுக்கு சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்றது.
எப்பயுமே நம்ம கேட்கிற மாதிரி தான், மற்ற துறைகள்லாம் இருக்கா இல்ல அறநிலையத்துறை மட்டும்தான் தமிழ்நாட்டுல வந்து திமுக அரசை வாழ வச்சுக்கிட்டு இருக்கான்னு ஒரு பெரிய கேள்வி வர மாதிரி இன்னொரு துறை உங்க மைண்டுக்கு வரும். ஆனா அதை பத்தி நம்ம பேச முடியாது. பட் இருந்தாலும் அறநிலையத்துறையில நாங்க இந்த விஷயங்கள் பண்ணோம், அந்த விஷயங்கள் பண்ணோம் அப்படிங்கிற அந்த பெருமைகளை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர மத்த விஷயங்கள் ஏதோ வெளியவே வரமாட்டேங்குதேப்பான்னு மக்கள் எல்லாருக்கும் பெரிய டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. மண் மொழி மானம் காக்க மக்கள் வந்து நாங்க கண்டிப்பா திராவிட மாடல் அரசுக்கு தான் ஓட் போடுவோம்னு சொல்லி இந்த பரப்புரைன்னு ஒண்ணு நடத்தினாங்க இல்லையா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு. இதுல இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு லட்சம் பேருக்கும் மேல சேர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு கோடிக்கும் மேல உறுப்பினர்கள் சேர தயாராயிட்டாங்க, வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர கொண்டாட்டமா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வழக்கம் போல இவங்களே சொல்லிக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசின் சாதனைகளை எடுத்து சொல்லிதான் நாங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் செஞ்சோம், நாங்க எடுத்து சொன்னதுனாலதான் மக்கள் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சோ தமிழக அரசை பொறுத்த வரைக்கும், அதாவது திராவிட மாடல் அரசு இது வரைக்கும் மக்களுக்கு செஞ்ச சிறப்பான நல்லதுகள் அப்படின்னு சொன்னதும் உங்க மைண்டுக்கு என்னென்ன விஷயங்கள் வருதோ அதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு பக்கம் அப்பா ஓரணியல் தமிழ்நாடுல உறுப்பினர்கள் ஒரு கோடியை தாண்டிட்டாங்கன்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மகனான, அதாவது துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலையில ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு. அங்கேயும் அவங்க பேசின அதே விஷயம், நாங்க வந்து மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கோமோ, என்னென்ன நல்லதுகள் செஞ்சிருக்கோமோ அதை வச்சுதான் மக்கள் ஓட் போட போறாங்க, கண்டிப்பா வந்து அதிமுக பாஜகவை ஏத்துக்க மாட்டாங்க, அதிமுக பாஜக கூட்டணியை ஏத்துக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. திமுக அரசு வந்து வீடு வீடா போய் மக்களுடைய கதவை தட்டி அவங்க கிட்ட ஓட்டு கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதில் தர விதமா நம்மளுடைய துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்க வந்து அப்படி பண்ணலன்னு சொல்லி அதுக்கு ஒரு கவுண்டரும் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன மாதிரியான விமர்சனங்கள் வைக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வச்சு பேசியிருந்தாங்க.
நாம தமிழ்நாட்டு மக்களுடைய கதவுகளை உரிமையோட தட்டுறோம். உங்களை மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி அமித்ஷா வீட்டு கதவையோ இல்ல கமலாலயம் வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் யாரும் தட்டல. மக்களுக்கு இந்த நாலு வருடத்துல வருஷத்துல பல பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அந்த தைரியத்தோட போய் தட்டுறோம். ஏன்னா திமுக என்பது மக்கள் இயக்கம். மக்களிடம் செல், மக்களிடம் பழகு அப்படின்னு தான் நம்மளுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்தார். கழகத்திற்கு மக்கள் கொடுக்கின்ற இந்த ஆதரவை பார்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னமோ வளர்றார்.
இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் ஒரு செய்தி வருது. அந்த திருவண்ணாமலையில கலந்துகிட்ட கூட்டத்துக்கு எல்லாருக்கும் சமைக்கிற ஒரு வீடியோ தான் அது. பயங்கரமா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான்வெஜ்ல அந்த சமையல் இருந்துச்சு. அதை தொடர்ந்து மக்கள் எல்லாரும் கேட்கிற கேள்வி, தம்பி எல்லாமே சரிதான், இவ்வளவு ஆடம்பரமா இவ்வளவு பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் செய்றீங்களே, இதெல்லாம் வந்து யாருடைய காசு, மக்களுடைய வரிப்பணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் வருமா வராதா, இல்ல யாருடைய காசா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதெல்லாம் ஓவராலா பாக்குறப்ப எப்படி இருக்குன்னா, நீங்க எல்லாரும் ஒரே விஷயத்த துண்டுச்சீட்டுல எழுதி வச்சு பேசுறீங்க, ஒரு லைன் கூட மாறவே இல்லை, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கூட இல்லை. அட்லீஸ்ட் மக்களுக்கு என்ன பண்ணணுன்றதை சொல்லுங்க, இல்ல ஃபியூச்சர் பிளான்ஸை சொல்லுங்க, ஆனா புதுசா தான் வேற டைலாக சொல்லுங்களேன், எப்ப பாரு அந்த ஒரு கூட்டணியை வச்சே ஏன் இப்படி வம்பு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருக்கு. சரி, ஓகே, நம்மளுடைய திமுக அரசை பத்தி நமக்கு தெரிஞ்சதுதான், திரும்ப திரும்ப என்ன சொல்றது, புதுசா ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்க நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணா, நேத்து சென்னை சிவானந்தா சாலையில தாவேகாவினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்தியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சமீபத்துல நடந்த அஜித்குமாரனுடைய கொலை வழக்கை தொடர்ந்து ஒருத்தர்கிட்ட நீங்க சாரிமா அப்படின்னு சொல்லிட்டீங்க முதல்வரே, ஆனா இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு பேர் இருக்காங்க, அவங்களுடைய குடும்பங்களுக்கு இது வரைக்கும் சரியான நிதி போய் சேர்ந்திருக்கா, அவங்க கிட்ட நீங்க சாரி கேட்டீங்களா, இது வரைக்கும் அவங்களை சந்திச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத வலியுறுத்துற விதமா இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இதுல தவெக கட்சியினுடைய தலைவரான திரு vijay அவர்களும் கலந்துகிட்டு இருக்காரு.
சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே.
அந்த ஸ்டேஜ்ல இதுக்கு முன்னாடி இதுல பாதிக்கப்பட்டவங்களுடைய பெற்றோர், குடும்பத்தினர் எல்லாருமே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஏராளமான தாவேக்காவினர் இதுல கலந்துகிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்களை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. ஒரு பக்கம் இதுக்கு பயங்கரமான பாராட்டுகள் இருக்கு. ஒரு வழியா வந்து தவெக தலைவர் vijay அவர்கள் பனையூரை விட்டு வெளியே வந்துட்டாரு, இதுக்கு மேல ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன மாதிரியான பாராட்டுகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கு. பாத்தீங்களா, ரோடை வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க, அங்க இருக்கிற செடியெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க, இப்படியெல்லாமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்னென்ன விமர்சனங்கள் வைக்க முடியுமோ வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் சாதாரணமா ஒரு கட்சி கூட்டம் அப்படின்னு நடக்குதுன்னா இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே அப்படின்னு கேட்டுட்டு இதெல்லாம் நாங்களே சரி பண்ணி கொடுத்துடுறோம்னு சொல்லி தவெக சார்புல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்திருக்கு. திமுக சார்புல ஓரணியில் தமிழ்நாடு, அதிமுக சார்புல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், இந்த மாதிரி ரெண்டு பேரணிகள் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் வந்து யாரை பார்க்க போறாங்க, யாரை கான்சென்ட்ரேட் பண்ண போறாங்கன்னு பார்த்தா ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி செப்டம்பர் நாலாம் தேதி நானும் மாநாடு நடத்த போறேங்க அப்படின்னு சொல்லி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெக கட்சி தலைவரான vijay அவர்கள் இப்ப வரைக்கும் சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு வராரு, அவருக்கு எங்களுடைய முழு சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு.
விஜயுடைய அரசியல் நகர்வுகளை எப்படி பார்க்க?
விஜயுடைய அரசியல் நகர்வு இன்று வரை நன்றாகத்தானே போய்கொண்டிருக்கிறார். அவர் எதிர்காலத்தில் என்ன நிலையை ஜனநாயக முறைப்படி இருக்கிறார் என்பதனை பார்த்து அவருக்கு எங்களுடைய தார்மீக ஆதரவு உண்டு.
இவர் எதை குறிக்கிறாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி லைட்டா டவுட் வந்திருக்கு. பட் இருந்தாலும் இப்போ மாநாடா, இவ்வளவு நாட்கள் இல்லாம அப்படிங்கிறதுனால எதனால இந்த மாநாடு இருக்கும், அடுத்து இவருடைய பிளான்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் வருது. இன்னைக்கு தமிழக அரசினுடைய செய்தி தொடர்பாளர்களா நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க. அமுதா அவர்கள், திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், திரு ககன்தீப் சிங் மற்றும் திரு தீரஜ்குமார் உள்ளிட்ட நான்கு பேருமே இனிமே தமிழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர்கள் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இன்னைக்கு நான்கு ராஜ்யசபா உறுப்பினர்களை நியமனம் செஞ்சிருக்காங்க. முன்னாள் வெளியுறவுத்துறை செயலரும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளருமான திரு ஹர்ஷ்வர்தன் அவர்கள், மும்பை தாக்குதல்ல பயங்கரவாதி அஜ்மலுடைய வழக்குல அரசு தரப்பு வழக்கறிஞரா இருந்த திரு உஜ்வால் அவர்கள், அரசு மற்றும் வரலாற்று ஆய்வாளர் திரு மீனாட்சி ஜெயின் மற்றும் கேரளாவுல இடதுசாரி பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் மூத்த நிர்வாகியான திரு சதானந்தன் அவர்கள்னு இவங்க நாலு பேரும் தான் இப்போ ராஜ்யசபா உறுப்பினர்களா நியமிக்கப்பட்டிருக்காங்க. நேத்து சென்னையில கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய நூலான வள்ளுவரின் மறை வைரமுத்துவின் உரை அப்படிங்கிற புத்தகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அங்க ஒரு ஏஐ வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை கொஞ்சம் நீங்களே பாருங்களேன். எல்லாம் கூட ஓகே, அதாவது வள்ளுவர் வந்து வைரமுத்து அவர்களோடையும் ஸ்டாலின் அவர்களோடையும் உட்கார்ந்து இந்த திருக்குறளை எழுதுறாரு அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம மைண்ட் வேற எங்கேயோ போகுதே. அது மட்டும் இல்ல, கடைசியில முதல்வர் பேசினப்போ வள்ளுவருக்கும் காவி சாயம் அடிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி வழக்கம் போல யாரை வந்து நம்ம தாக்கி பேசினா எல்லாரும் நம்புவாங்க அப்படிங்கறத கரெக்டா தெரிஞ்சு வச்சு பேசியிருக்காரு. சோ இந்த ஏஐ வீடியோக்கும் முதல்வர் சொன்ன இந்த வார்த்தைகளுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கன்னடத்து பைங்கிலின்னு ஒட்டுமொத்த இந்தியாவாலையும் ரொம்ப பாசமா ரொம்ப அன்போட கூப்பிடப்பட்டவங்க தான் சரோஜா தேவி அவர்கள். அவங்க பேசுற தமிழே எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்னு சொல்லணும். அந்த கொஞ்சி கொஞ்சி பேசுறதுலயே அவ்வளவு ரசிகர் பட்டாளம் இருக்குன்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான படங்கள்ல தன்னுடைய அசாதாரணமான நடிப்பை எவ்வளவோ இடத்துல கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்ல அவங்க கடைசியா நடிச்ச படம் ஆதவன். இன்னைக்கு வயது மூப்பின் காரணமாக அவங்க காலமாயிட்டாங்க. pesu tamizha pesu டீம் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் நான் என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். தமிழகத்தினுடைய முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து நிறைய கட்சி தலைவர்களும் நிறைய திரையுலக பிரபலத்தினரும் இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரோஜா தேவி அவர்கள் நடிச்ச படத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான படம் இல்ல ரொம்ப பிடிச்சமான பாட்டு என்னவா இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.